எண்களைக் கொண்டு உலகினை ஆச்சரியப்படுத்தியவர், எண்ணத்தின் அதிசயம், உலகப் பெரும் கணித மேதை ராமானுஜன். இந்த பெயர் பல பேருக்கு தெரிந்திருக்கலாம், சில பேருக்கு இன்று புதிதாக இருக்கலாம். கணிதத்தில் புகழ் பெற்றவர், இந்தியாவை பிறப்பிடமாக கொண்டவர். ஆனால் இவர் ஆங்கிலத்தில் ஃபெயிலானவர். ஆங்கில பாடம் இவருக்கு வரவில்லை. ஒரு தடவை, இரண்டு தடவை, மூன்று தடவை இவர் முயற்சித்தார். மூணாவது தடவை தான் ஆங்கிலத்தில் சித்தியடைந்தார். அதனால் இவரினால் உயர் கல்வியினை பெற முடியாமல் போய்விட்டது. உயர் கல்விக்கு இவர் தெரிவாகவில்லை. ஹை ஸ்டடிக்கு இவரால் செலக்ட் ஆகாமல் போய்விட்டது. காரணம், ஆங்கிலத்தில் இவர் சித்தியடையவில்லை. இதன் காரணமாக ஹாபரிலே சாதாரண ஒரு கிளாக்காக, ஒரு எழுது விளைஞராக பணியாற்றிக் கொண்டிருந்தார். அந்த காலப்பகுதியில் இவர் ஃப்ரீ நேரங்களிலே நூலகம் சென்று புத்தகங்களை வாசிக்கும் பழக்கமுடையவராக இருந்தார். அவ்வாறு ஒரு நாள் நூலகம் செல்லுகின்ற பொழுது அன்றைய பத்திரிகையிலே கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் கணித பேராசிரியர் ஒருவரினால் ஒரு கணக்கு போடப்பட்டிருந்தது. அதற்கான விடைகளை பல்வேறு உலகத்தின் பல்வேறு இடங்களிலிருந்தும் பல்வேறு கணித மேதைகள், பல்கலைக்கழக வேந்தர்கள், லெக்சர்மார் என்று பலரும் விடைகளை எழுதி அனுப்பியிருந்தார்கள். அதில் இந்த ராமானுஜன் அவர்களும் விடையினை எழுதி அதில் ஒரு கடிதத்தை வைத்து அனுப்பியிருந்தார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் கணித பேராசிரியர் அனைத்து விடைகளையுமே சரிபார்க்கிறார். அனைத்துமே நிராகரிக்கப்படுகிறது. ஆனால் ராமானுஜன் விடை மாத்திரம் சரி என ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. இதை பார்த்தவுடன் பேராசிரியர் பெரும் ஆச்சரியமடைகிறார். இதுவரை காலமாக இந்த கேள்விக்கு யாரும் விடை கண்டு தீர்க்க முடியாமல் போனது, இவர் யார், இவரோ அழகாக நேர்த்தியாக இந்த கணக்குக்கு விடை எழுதி இதனை தீர்த்து வைத்தவர் யார் என்று அந்த கடிதத்தையும் பிடித்து படித்து பார்க்கிறார். நான் ராமானுஜன், நான் இந்த ஹாபரிலே ஒரு எழுதுமனைஞராக, ஒரு சாதாரண கிளாக்காக பணிபுரிகிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். உடனே அந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் இந்த ராமானுஜனுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். நீ மிக பெரும் அறிவாளி, ஏன் அந்த இடத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறாய்? அது உனக்குரிய இடம் அல்ல, நீ மிக பெரும் கணித மேதை என குறிப்பிடுகின்றது. அது மட்டுமல்ல, அன்றைய இந்தியாவின் மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புகிறார்கள். பெரியவர்களே, கல்வியலாளர்களே, நீங்கள் உங்களுடைய பல்கலைக்கழகத்துக்கு ஒரு கணித மேதையினை, கணித பேராசிரியர் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய பல்கலைக்கழகத்துக்கு எதிரினிலே ஒரு ஹாபரிலே மிக பெரும் கணித மேதை ஒரு எழுது இளைஞராக, ஒரு கிளார்க்காக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார். அவரை கொண்டு வாருங்கள் என குறிப்பிட்டது. அது மட்டுமல்ல, கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் கல்வியலாளர்கள் இங்கே வந்து ராமானுஜத்தை அழைத்துச் செல்கிறார்கள் தம்முடைய பல்கலைக்கழகத்துக்கு. இங்கிலாந்திலே இருக்கிறது கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம். இங்கிலாந்திலே கேம்பிரிட்ஜ் என்ற ஊரிலே இந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் இருக்கிறது. அங்கே அழைத்துச் செல்கிறார்கள். அவரை அழைத்துச் சென்று கணித துறையில் பரீட்சை எழுதாமலே அவருக்கான பட்டம் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படுகின்றார். அன்புள்ள மாணவர்களே, ஒரு பாடம் உங்களுக்கு வரவில்லை என்றால் உங்களுடைய கல்வி வாழ்க்கை முடிந்து விட்டதாக அர்த்தம் கிடையாது. ஓயலிலே ஒரு மாணவன் கணிதத்தில் ஃபெயில் ஆகிவிட்டால் அல்லது ஆங்கிலத்தில் ஃபெயில் ஆகிவிட்டால், ரைட், இதுக்கு மேல் நான் படிக்க முடியாது, பாஸ்போர்ட் எடுத்தாச்சு, வெளிநாடு போயாச்சு. தவறான முடிவு. அன்புள்ள பெற்றோர்களே, இவ்வாறு உங்களுடைய பிள்ளைகளை வழிநடத்தாதீர்கள். உங்களுக்கு ஆங்கிலம் வரவில்லை என்றால் அதில் முயற்சி செய்யுங்கள். ஆனால் உங்களுடைய துறை வேறொன்றாக இருக்கலாம். நீங்கள் சிறந்த விளையாட்டு வீரனாக இருக்கலாம், நீங்கள் சிறந்த பேச்சாற்றல் உள்ளவராக இருக்கலாம், கலைத்துறையில் சிறந்த ஆளுமை மிக்கவராக நீங்கள் இருக்கலாம். வேறு வேறு துறைகள், எத்தனையோ துறைகள் இன்று கொட்டி கிடக்கின்றன. தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், பிள்ளைகளை படிக்க வையுங்கள். மாணவர்களே, கல்வி மட்டும்தான் உங்களுக்கு வெளிச்சம் தரும். கல்வி மட்டும்தான் உங்களை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும். எந்த இடத்தில் உங்களுக்கு இது தெரியாது அல்லது நீ உருப்பட மாட்டாய் என்று எந்த இடத்தில் நீங்கள் நிராகரிக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் நீங்கள் அவமதிக்கப்பட்டீர்களோ, அந்த இடத்தில் நீங்கள் முளைக்க வேண்டும் என்றால் கல்வியில் சாதிக்க வேண்டும். கல்வி மட்டும்தான் உங்களுக்கான இடத்தினை பெற்றுத்தரும். சென்ற இடமெல்லாம் கற்றவருக்கு மதிப்பு என்பது இதனால்தான். நீங்கள் வெளிநாடு செல்வதாக இருந்தாலும் நீங்கள் நல்ல கல்வி அறிவோடு, சிறந்த கல்வியோடு நீங்கள் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய இலக்கினை சரியாக அடைந்து கொள்ள முடியும். கல்வி மட்டும்தான் உங்களை கௌரவமாக வாழ வைக்கும். உங்களுடைய பெற்றோர்களை பாருங்கள், எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். வெயில், மழை, இரவு பகல் என்று பாராமல் அவர்கள் தான் பட்ட கஷ்டம் தன்னுடைய பிள்ளைகள் பட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அந்த கஷ்டங்களை படுகிறார்கள். நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையர்களை ஏமாற்றி விடாதீர்கள்.
பொய்யான காரணங்களை கூறி கல்வியிலிருந்து நீங்கள் விலகி வேற திசையை தயவு செய்து தெரிவு செய்து விடார்கள். நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்படுவீர்கள், வேதனைப்படுவீர்கள், வழிகளால் வாழ்க்கை நிரம்பும். உங்களுடைய வாழ்க்கை செழிப்படைய வேண்டுமா? மகிழ்ச்சியாக இருக்க நீங்கள் விரும்புகிறீங்களா? கல்வியில் சாதிங்கள். கல்வி கற்கும் போது கசக்கும், ஆனால் அதனுடைய இனிப்பு அனுபவிச்சவர்களுக்கு தெரியும்.